நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. பார்க்கவே புசு புசுன்னு நல்லா சாஃப்டா இருக்கிற இந்த மைதா பூரி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். எல்லாமே வந்து இந்த சண்டே போன சண்டே வந்து நடந்த நிகழ்வுக்கு தாங்க நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். ஸோ மைதா பூரிக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து மைதா மாவை கொட்டிக்கிட்டு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரவை வந்து சேர்த்திருக்கேன். அப்பதான் பூரி வந்து நமக்கு அமுங்காம நல்லா சூப்பரா வந்து வரும். ஸோ இப்போ வந்துட்டு நல்லா வந்து உப்பு அண்ட் then வந்துட்டு ரவை சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். அண்ட் then வந்துட்டு பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் பூரிக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தமாக தான் பிசையணும். ரொம்ப லிக்விடாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா என்ன ஆகிடும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு பூரி வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து வராது. அதே மாதிரி வந்து ஒரு மாதிரி அடை மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மீன்வயல் வந்து மதியானம் கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்ற பிளான் இருக்கு. ஸோ அதனால வந்து புளி அண்ட் then வந்து கருவாடெல்லாம் எடுத்து சுடு தண்ணியில வச்சு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியா இருக்கும். ஸோ மீன்வயல் இந்த வேலையும் வந்து பார்த்தாச்சுங்க. இப்போ வந்து மாவு பிசைஞ்சாச்சு இல்லையா? ஸோ நம்ம வறுத்து அரைச்ச ஒரு முட்டை மசாலா தாங்க பண்ண போறோம். எப்பயுமே கோழிக்கறியே சாப்பிட்டு கொஞ்சம் வந்து போர் அடிச்சிருச்சு. கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து முட்டை மசாலா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சமா தனியா, அதுக்கப்புறம் மராட்டி மொட்டு, அது அன்னாச்சி பூ எல்லாமே வந்து நல்லா வந்து வெடிஞ்சு வர அளவுக்கு வந்துட்டு வறுக்கணுங்க. நல்லா வறுக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா வாசனை வந்து செம்மையா இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்துட்டு நம்ம பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு பண்ணோம் இல்லையா, அதே சேம் ப்ரொசீஜர்ல வந்துட்டு வறுத்துட்டு தாங்க பண்ண போறேன். இப்போ வந்து வறுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடாயில எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வந்து ஓரளவுக்கு வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர்ல வதக்கிக்குங்க. அப்பதான் வந்து கிரேவி நல்லா டேஸ்டா இருக்கும். இதுக்கு தேவையான மசாலா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். கிரேவி இன்னும் நல்லா திக்கா வேணும் அப்படின்னா நீங்க கொஞ்சமா வந்து தேங்காவும் சேர்த்துக்குங்க. டேஸ்ட் ரொம்பவே ஹோட்டல் ஸ்டைல்ல சூப்பரா இருக்குங்க. ஸோ இப்போ இது வந்துட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா தண்ணி விட்டு நல்லா 4-5 கொதி வந்து கொதிக்கட்டும், அப்படியே விட்டுருங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஃப்ரூட்ஸ் எல்லாமே காலிங்க. கொஞ்சம் கொய்யாலாம் இருந்தது, இப்படி கட் பண்ணி வச்சாதான் பசங்க சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு மாதுளம்பழமும் இருந்தது, அதையும் வந்து உரிச்சு வச்சுட்டா பசங்க சாப்பிடுவாங்கன்ட்டு மீன்வயல் அந்த வேலையும் பார்த்தாச்சுங்க. இப்போ நம்ம வறுத்திருந்த அந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு வறுந்துச்சு இல்லையா? ஸோ அதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சிருக்கிற இந்த விழுதியும் எடுத்து இதுல போட்டுக்கணுங்க. இதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வதக்கும் போதே சேர்த்துக்கணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். இப்போ இதுல வந்து பட்டரு இல்லைன்னா நெய் விட்டு தாளிச்சிங்கன்னா தாங்க நமக்கு வந்து அந்த ஹோட்டல் ஸ்டைல் கிடைக்கும். ஸோ ரொம்ப வந்து நெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பட்டர் இருந்ததுன்னா ஒரு 2 கியூப்ஸ் மட்டும் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம இதுலயே வந்துட்டு எல்லாமே வந்து வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா மசாலா கொஞ்சம் வந்து சாஃப்டா இருந்தால் தாங்க சூப்பராக இருக்கும். ஸோ மசாலாவை எல்லாமே வந்துட்டு அதில் ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு 2-3 கொதி வந்தோன்னா ஒவ்வொரு முட்டையா வந்து எடுத்து ஊற்றிக்குங்க. முட்டை யூஸ்வலாக நான் சொல்கிற அந்த சேம் டயலாக் தான். நீங்கள் வந்துட்டு முட்டையை வந்து ஒரு கிண்ணத்துல ஊற்றிட்டு அழுகல் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஊற்றிக்குங்க.
இந்த மசாலாவுக்கு வந்து முட்டை வந்து ரொம்ப படலா வரணும்னு அவசியம் கிடையாது. ஒட்டாம வந்தாலே போதும். ஏன்னா வந்து முட்டைக்கு வந்து முட்டை கிரேவி வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து தொக்கு மாதிரி இருந்தாதான் பூரிக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். நம்ம வந்துட்டு நல்லா முட்டையை வந்துட்டு ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா என்ன ஆயிடும்னா கிரேவி வந்து தனியாக வந்து தண்ணியாக வந்துடும். ஸோ அதனால வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு நான் கிண்டி கிண்டி விட்டு ஓரளவுக்கு அது கூடயே மிங்கிள் ஆகுற அளவுக்கு வச்சுட்டேங்க. இப்போ பூரிக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து எண்ணெய் சுண்டி வரணுங்க. நல்லா நம்ம போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கையில் அனல் அடிக்கணும். அந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது தான் நம்ம வந்து பூரி வந்து அதில் போடணும். அப்போதான் வந்து நமக்கு நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். நான் ஆக்சுவலி வந்து மைதா பூரி ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். பட் ஆனால் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி. பட் ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு எனக்குமே ஒரு டவுட் இருந்தது. அதுக்கப்புறம் அன்னிக்கு ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு அண்ணி தான் சொன்னாங்க ரவை சேர்த்து பிசைஞ்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபடி தாங்க நான் இன்னைக்கு பிசைஞ்சிருக்கேன். ஸோ பூரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாப்பா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ருந்தா. பட் மைதா வந்து நம்மளோட உடம்புக்கு நல்லது இல்லை. பட் எப்பயாச்சும் நம்ம வந்து வீட்டில் மட்டும் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தோம். ஏன்னா பசங்க வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ சின்ன குழந்தைங்க சாப்பிடலாம். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 3 பூரியோட நிறுத்திக்குங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வந்து காலையில அந்த மாதிரி சாப்பிடுங்க, நைட்ல வந்து இது சாப்பிடாதீங்க, நெஞ்சிலே நிற்கும். ஸோ அதனால வந்துட்டு நான் இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தாங்க போட்டிருந்தேன். நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு பாருங்க. பார்க்கவே வந்து ரொம்ப எம்மையா இருக்கு இந்த பூரி. ஸோ வந்துட்டு இப்போ இந்த முட்டை கிரேவி வச்சு நம்ம டேஸ்டிங் வந்து பண்ணிடலாங்க. பாருங்க, நான் முட்டை கிரேவி வச்சுட்டேன். நல்லா சூப்பராக இருக்கிற இந்த பூரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபர்ஸ்ட்லேயே காமிச்சிருந்தேன். நல்லா புசு புசுன்னு சூப்பராக நல்லா சாஃப்டாகவே இருந்தது. ஸோ இப்போ கிரேவிக்கும் இந்த பூரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம அல்டிமேட் காம்போங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இது செஞ்சு முடிச்சிட்டோன்னே நான் வந்துட்டு மதியான வேலையும் வந்துட்டு கையோட வந்து தொடங்கிட்டேங்க. ஸோ அதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கருவாடுக்காக நான் வந்துட்டு புளி வந்து வச்சிருந்தேன் இல்லையா? ஸோ இன்னைக்கு என்னென்ன காய்கறிகள் கருவாட்டு குழம்புக்கு போட போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் யூஸ்வலாக போடுறது தான். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வெந்தயம் நிறையவே போடணும். அதுக்கப்புறம் பூண்டு வந்து பாதி தட்டி போடுங்க. யூஸ்வலாக வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கின பிறகு கருவாடையும் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னைக்கு வந்து கொத்தவரங்காய் அண்ட் then வந்துட்டு முள்ளங்கி, அதுக்கப்புறம் வந்துட்டு மாங்காய் இல்லைங்க. ஸோ அதனால வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா சூப்பராக வந்து இந்த கிரேவி வந்து வச்சிருக்கேங்க. எப்பயுமே வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், புளியில வந்துட்டு காய்கறிகள் போட்டா வேகுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா வேகுங்க. அதுவும் இல்லாம வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய வீடியோஸ்லயுமே வந்து சொல்லியிருக்காங்க, புளியில வேகும் போது காய்கறிகளோட நியூட்ரியன்ஸ் வந்துட்டு நல்லாவே வந்து இன்க்ரீஸும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. கருவாட்டு குழம்புலாம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால நாங்க வந்துட்டு டிமார்ட்டுக்கு பர்ச்சேசிங் போயிட்டோம். ஏன்னா மந்த் ஃபர்ஸ்ட் இல்லையா? ஸோ வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஃபன்னுக்காக நானு பசங்க எல்லாரும் கிளம்பி வந்துட்டு ஜாலியாக வந்து போயிட்டு அப்படியே வந்துட்டு பர்ச்சேசிங்லாம் முடிச்சிட்டோங்க. குழந்தைங்களை நம்ம கூப்பிட்டுட்டு போகும்போது என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா அவங்க நிறையவே நம்ம கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு 500 600 வந்து எக்ஸ்ட்ரா பட்ஜெட் தான் ஆகும். ஏன்னா அவங்க விரும்புறதையும் வந்து எடுத்து போட்டுருவாங்க. என்னதான் நம்ம பசங்களை சொல்லி கூப்பிட்டு போனாலும் அவங்களுடைய வேலையை வந்து கண்டிப்பாக காமிச்சிடுவாங்க. ஸோ ப்ரொவிஷன்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் வச்ச கருவாட்டு குழம்பு, ரசம், அந்த முட்டை வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.